நாங்க நல்லா இருந்தா போதும், எங்க குடும்பம் நல்லா இருந்தா போதும்னு சுயநலமா நினைச்சுக்கிட்டு மக்களையே பணயமா வைக்க துணிறாங்களே, இவங்களெல்லாம் என்னதான் சொல்றது? வணக்கம் and welcome to the show day to day with me D D. இன்னைக்கு நாட்டுல என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கலாமா? உலகம் முழுக்க பெரிய அதிர்வலைகளை ஏற்படுத்திக்கிட்டு இருக்க ஒரு விஷயம்னா Nepal ல இப்ப நடந்துகிட்டு இருக்க கிளர்ச்சி தான். இந்த கிளர்ச்சியை முக்கியமா பண்ணிக்கிட்டு இருக்கிறது யாருன்னு பார்த்தோம்னா அந்த நாட்டினுடைய இளைய தலைமுறைகள். ஏதோ ஒரு வகையில இந்த கிளர்ச்சி ஆரம்பிச்சாலும் சோசியல் மீடியால நிறைய போஸ்ட் ஷேர் பண்ணதா இருக்கட்டும், அதனாலதான் இந்த கிளர்ச்சி இப்ப பெரும் அளவுல உருவெடுத்து எந்த அளவுக்கு மோசமான சுச்சுவேஷனுக்கு போயிருக்கு அப்படின்னா அந்த நாட்டினுடைய பிரைம் மினிஸ்டர் தன்னுடைய பதவியை ராஜினாமா செஞ்சிருக்காரு. அது மட்டும் இல்லாம அங்க இருக்கக்கூடிய இளைய தலைமுறையினர் அந்த நாட்டினுடைய நாடாளுமன்றமா இருக்கட்டும், பிரதமருடைய இல்லமா இருக்கட்டும், இந்த மாதிரி பல இடங்களை தீ வச்சு கொளுத்திருக்காங்க. இதுல எதிர்பாராத விதமா முன்னாள் பிரதமரனுடைய மனைவி வீட்டுல இருக்கிறது தெரியாம அந்த வீட்டை கொளுத்துனதுனால அவங்க உடல் கருகி உயிரிழந்து போயிருக்காங்க. இந்த அளவுக்கு கிளர்ச்சி மோசமா போய்கிட்டு இருக்கு Nepal ல. இந்த மாதிரி ஒரு கிளர்ச்சி ஒரு நாட்டுல நடக்கிறது முதல் முறையான்னு கேட்டா கிடையாது. இதுக்கு முன்னாடி ஸ்ரீலங்கா, பங்களாதேஷ், பாகிஸ்தான், மியான்மர் இந்த மாதிரி எல்லா நாடுகள்லயும் நடந்திருக்கு. இந்த மாதிரி ஸ்ரீலங்கால ஒரு கிளர்ச்சி நடந்ததுனால ராஜபக்சே நாட்டை விட்டே தப்பிச்சு போனாரு. பாகிஸ்தான்லயும் இம்ரான் கான் அவர்களை கைது செஞ்சு சிறையில வச்சிருக்காங்கன்னு நமக்கு தெரியும். அதே மாதிரி மியான்மர்லயுமே ராணுவ ஆட்சி தான் நடந்துகிட்டு இருக்கு. இப்போ Nepal லயும் இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் தான் நிலவிக்கிட்டு இருக்கு. இதுல கொடுமையான விஷயம் என்ன அப்படின்னா இந்த கிளர்ச்சிக்கு அப்புறமா இந்த நாடுகள் எல்லாம் முன்னேறிடும் அப்படின்ற மாதிரி நிறைய சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. ஆனா பொருளாதார அளவுலயும் சரி நிறைய பிரச்சனைகளையும் சந்திச்சு இந்த நாடுகள் எல்லாம் பின்தங்கி போய்கிட்டு தான் இருக்கு. அதுல ஸ்ரீலங்கா, பங்களாதேஷ் எல்லாம் விதிவிலக்கு இல்ல. முக்கியமா பாகிஸ்தான் எடுத்துக்கிட்டோம்னா பொருளாதார அளவுல சும்மாவே பின்தங்கிய நிலையில தான் இருக்காங்க. இது இந்த மாதிரி கிளர்ச்சிகள்லாம் நடந்ததுனால இன்னுமே ஒரு மோசமான பொருளாதார வீழ்ச்சியை தான் அந்த நாடு சந்திச்சுக்கிட்டு இருக்கு. இப்போ அறிஞர்கள் சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னா Nepal லயும் இதே மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் தான் நடக்க போகுது. இந்த கிளர்ச்சி ஏதோ பெரிய மாற்றத்தை கொண்டு வரும் அப்படின்ற மாதிரி எல்லாரும் நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனா அந்த நாட்டுக்கு இது எவ்வளவு பெரிய டிராபேக்கா இருக்க போகுது, இந்த மக்கள் செய்யக்கூடிய கிளர்ச்சி எந்த அளவுக்கு ஒரு பெரிய இம்பாக்டை கிரியேட் பண்ண போகுதுன்னு அவங்களுக்கு தெரியல அப்படின்ற மாதிரி ஒரு பெரிய எச்சரிக்கையை கொடுத்திருக்காங்க. இதுக்கான மெயின் ரீசனா என்ன சொல்லப்பட்டுச்சு அப்படின்னா சோசியல் மீடியாவை பேன் பண்ணதுதான். நிறைய தேவையில்லாத போஸ்ட் எல்லாம் சோசியல் மீடியால ஷேர் ஆகிட்டு இருந்துச்சு. அதனால கிட்டத்தட்ட முப்பத்தி இரண்டுக்கும் மேற்பட்ட ஆப்ஸ் தான் அந்த நாட்டுல தடை செஞ்சாங்க. அதுக்கப்புறமேட்டுக்கு தான் இந்த கிளர்ச்சி இன்னும் மோசமான நிலைக்கு போக ஆரம்பிச்சுது. இப்போ இந்தியாவை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இந்தியாவை சுத்தி இருக்க நாடுகள்னு பார்த்தோம்னா இந்த பங்களாதேஷ், பாகிஸ்தான், ஸ்ரீலங்கா இந்த மாதிரியான இடங்கள்ல இந்த மாதிரி கிளர்ச்சிகள் நடந்து ஒரு மோசமான விளைவை கொடுத்துட்டு இருக்கு. இப்ப வரைக்கும் ஜனநாயக நாடா ஒரு அமைதியான நாடா இருந்துகிட்டு இருக்கிறது இந்தியா தான். ஆனா இதை சீர்குலைக்கிற வகையில இந்தியாவுக்குள்ளேயே நிறைய பேர் சதி திட்டங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அது யாருன்னா நான் முன்னாடியே சொன்ன மாதிரி ஒரு குடும்பம் தான். அந்த குடும்பம் நல்லா இருக்கணுங்கிறதுக்காக என்ன வேணா பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி தான் இந்தியாவினுடைய நிம்மதியவும் இந்திய மக்களினுடைய ஒற்றுமையும் குலைக்கிறதுக்காக பல சதி திட்டங்களை செஞ்சிருக்காங்க. அதுல இப்ப சமீபத்துல நடந்தது அப்படின்னு பாத்துக்கிட்டோம்னா இந்த ஓட்சோரியை கூட எடுத்துக்கலாமே. இதுல ஓட் திருட்டு நடந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி மக்களை எந்த அளவுக்கு குழப்ப முடியுமோ குழப்பி விட்டாங்க. அதாவது இதுல என்ன குறிப்பிடுறாங்க அப்படின்னா பாஜக ஆட்சி வந்து மக்களுக்கு பிடிக்கல அப்படின்னா அடுத்த முறை தேர்தல் வந்தா வேற ஒரு ஆட்சி செலக்ட் பண்ணிட்டு போறாங்க அப்படிங்கிறது தான் எல்லாருடைய எண்ணமா இருக்கும். ஆனா இவங்க தரப்புல, அதாவது இந்த குடும்பத்தினுடைய தரப்புல சொல்லப்பட்டது என்ன அப்படின்னா, ஒருவேளை உங்களுக்கு இந்த ஆட்சி பிடிக்காம வேற யாருக்காவது நீங்க ஓட் போட்டீங்கனாலும் அது இவங்களுக்கே விழுகிற மாதிரி தான் இவங்க செட் பண்ணி வச்சிருக்காங்க. அதனால இந்த பாஜக ஆட்சி தான் எப்பயுமே அமையும் அப்படிங்கிற மாதிரி குற்றச்சாட்டு வச்சது என்னமோ பாஜக மேல இல்ல, இந்திய ஜனநாயகத்து மேல. இத பத்தி எந்த அளவுக்கு போஸ்ட் ஷேர் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு பண்ணாங்க. ஆனா கடைசியில நடந்தது என்னமோ இவங்களோட மொத்த பிளானும் ஃபிளாப் ஆனதுதான். இவங்க ஏன் தேர்தல் ஆணையம் மேலையும் இந்திய ஜனநாயகத்தின் மேலையும் இவ்வளவு பெரிய குற்றத்தை சுமத்துறாங்க அப்படின்னா, எப்பயும் போல பாஜக மேலதான் தப்பு, பாஜக தான் தப்பு செஞ்சுட்டாங்க அப்படின்ற மாதிரி சொல்லிக்கிட்டே இருக்காங்கன்னா ஏற்படக்கூடிய மாற்றம் என்னவா இருக்கும்? அடுத்த தேர்தல் வரும்போது வேற ஏதாவது ஒரு ஆட்சியை மக்கள் தேர்ந்தெடுப்பாங்க அப்படிங்கறதா. ஆனா இந்திய ஜனநாயகத்து மேலேயே ஒரு குற்றத்தை சொன்னோம் அப்படின்னா மக்களால செய்யக்கூடிய ஒரே விஷயம்ன்றது இந்த மாதிரி போராட்டம் பண்றது, கிளர்ச்சி பண்றதுதான். இது நடந்தே ஆகணும் அப்படிங்கிறதுக்காக அவங்க பல முயற்சிகளை கையில் எடுத்திருக்காங்க. அதுல தோல்வி அடைஞ்ச ஒன் ஆஃப் the முயற்சிகள்னு சொல்லணும்னா இந்த Vote chori அப்படிங்கிறது. நம்ம நேத்தே பார்த்த மாதிரி நிறைய ஃபேக் அக்கௌண்ட்ஸ் இந்த சோசியல் மீடியால இருந்துகிட்டு இருக்கு. எல்லாமே நமக்கு சம்பந்தப்பட்ட பெயர்களை வச்சதா தான் இருக்கும். I am பெரியாரிஸ்ட்ல ஆரம்பிச்சு I am Indian அப்படிங்கிற வரைக்குமே நிறைய ஃபேக் ஐடிஸ் இருந்துட்டு இருக்கு. இந்த ஐடிகள்ல இருந்து நிறைய தேவையில்லாத போஸ்டை ஷேர் பண்றதா இருக்கட்டும், அந்த மாதிரி ஒவ்வொருத்தவங்களுக்கும் அனுப்பி மக்களை எந்த அளவுக்கு ஏமாத்த முடியுமோ ஏமாத்தி ஏதாவது ஒரு பிரச்சனையை பண்ணி இந்தியாவினுடைய நிம்மதியை கெடுக்கணும் அப்படிங்கறதான் இவங்களுடைய பிரதான குறிக்கோளாவே இருந்துகிட்டு இருக்கு. இந்த ஓட்சோரின்னு மட்டும் கிடையாது, ஏதோ ஒரு இடத்துல ஒருத்தரை தாக்குன வீடியோவை எடுத்து போட்டு நம்ம இந்தியாவுல இஸ்லாமிய சகோதரரை தாக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி ஏதாவது தூண்டி விடுறதா இருக்கட்டும், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நடந்துகிட்டே தான் இருக்கு. சோ மக்களான நாம எந்த ஒரு சோசியல் மீடியா போஸ்டையும் அப்படியே நம்பிடாம இதுக்கு பின்னாடி யார் இருக்கா, இந்த போஸ்ட் உண்மையா இல்லையான்னு தெரிஞ்சுக்க வேண்டியது ரொம்ப அவசியமா இருக்கு. சோ மக்களே, எந்த அளவுக்கு நம்ம உஷாரா இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு இது ஒரு பெரிய உதாரணமா பார்க்கப்படுது. என்னதான் இவங்க எல்லாரும் சேர்ந்து இந்தியாவுடைய நிம்மதியை சீர்குலைக்கணும் அப்படின்னு நினைச்சாலும், இந்தியாவினுடைய மதிப்பை குறைச்சு பேசணும்னு நினைச்சாலும், ஏன்னா அதுக்காக தான் rahul gandhi அவர்கள் பல முயற்சிகளை எடுத்துக்கிட்டு இருக்காரு. இப்ப சமீபத்துல மலேசியா போனதா இருக்கட்டும், இதுக்கு முன்னாடி வேற நாடுகளுக்கு போயிட்டு அங்க நம்ம இந்தியாவை பத்தி தரைக்குறைவா பேசினதா இருக்கட்டும், தேர்தல் ஆணையம் சரியா வேலை செய்யலன்னு சொன்னதா இருக்கட்டும், இந்த மாதிரி பல விஷயங்களை செஞ்சாலும் எப்பவுமே இந்தியாவினுடைய மதிப்பு குறைஞ்சதே கிடையாது. அதுக்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு சொல்லணும் அப்படின்னா, இப்ப சமீபத்துல ரொம்ப பரவலா பேசப்பட்ட விஷயம் அப்படிங்கிறது அமெரிக்கா இந்தியா மேல ஐம்பது சதவீதம் வரி விதிப்பு செஞ்சிருக்காங்க அப்படிங்கறதான். ஆனா இப்போ அமெரிக்க அதிபரான DonaldTrump அவர்கள் இந்திய பிரதமரான modi அவர்கள்ட்ட நான் பேசணும்னு நினைக்கிறேன், அவர் என்னுடைய குட் ஃப்ரெண்ட் அப்படிங்கிற மாதிரி மென்ஷன் பண்ணி ஒரு போஸ்ட் போட்டிருக்காரு. அதுக்கு பதில் அளிக்கிற விதமா நம்மளுடைய பிரதமர் modi அவர்களும் அதிபர் ட்ரம்ப் கூட பேசுறதுக்கு நான் ரொம்ப ஆவலோட இருக்கேன், அது கண்டிப்பா இந்த ட்ரேட் பத்தின ஒரு நெகோசியேஷனா தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தெரிவிச்சிருக்காங்க. சோ இந்த பேச்சுவார்த்தை எப்படி இருக்க போகுது, அதோட ரிசல்ட்ஸ் எப்படி இருக்க போகுது அப்படிங்கறத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். சரி, இப்ப தமிழ்நாட்டுல என்னென்ன விஷயங்கள் நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கலாமா? ஆனா பொறுத்திருந்து பாருங்க, எண்ட்ல உங்களுக்காக ஒரு பெரிய காமெடி காத்துக்கிட்டு இருக்கு. கோயம்புத்தூர் ஜிஹெச்ல பார்த்தோம் அப்படின்னா போதுமான அளவு ஸ்ட்ரெச்சரும் வீல் சேரும் இல்லாத ஒரு மோசமான சுச்சுவேஷன் ஏற்பட்டிருக்கு. சமீபத்துல ஒரு பேஷண்ட் ஒருத்தவங்க அட்மிட் ஆயிருக்காங்க. ஒரு வயசான முதியவர். அவரு கால்ல அடிபட்ட அவரை கூட்டிட்டு போறதுக்கு கூட வீல் சேர் இல்லாம ரெண்டு மணி நேரம் வெயிட் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. ஆனா கடைசி வரைக்கும் எந்த வீல் சேரும் கிடைக்கல அப்படின்றதுனால தன்னுடைய மகனை பிடிச்சு தாங்கி தாங்கி அவர் நடந்து வெளியே போய் அங்க ஆட்டோக்கு வெயிட் பண்ணி அப்புறமா கிளம்பி போயிருக்காங்க. ஒரு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்குள்ள ப்ராப்பரான வெஹிக்கல் வசதி எதுவுமே இல்லை, ஒரு வீல் சேர் இல்ல அப்படிங்கிறது எந்த அளவுக்கு மோசமான ஒரு விஷயம் அப்படின்னு அங்க இருக்கிறவங்க எல்லாரும் கேள்வி கேட்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஜிஹெச்னு எடுத்துக்கிட்டோம்னா கோயம்புத்தூரை பொறுத்த வரைக்கும் இப்போ சமீபத்துல திமுக சார்பில் ரொம்ப பெருமையா தண்டோரா அடிச்சுக்கிட்ட விஷயம் என்ன அப்படின்னா, புதிய பிளாக் ஒண்ணு கட்டியிருக்கோம், புதிய பில்டிங் கட்டியிருக்கோம், அது ரொம்ப பெருமையான விஷயம் அப்படின்னு சொன்னாங்க. இவ்வளவு கோடி ரூபாய் செலவு பண்ணி பில்டிங் எல்லாம் கட்டணும்னு சொன்னீங்களே, ஒரு நாலு வீல் சேர் வாங்கி போடலையா அப்படின்னு மக்கள் எல்லாரும் கேள்வி கேட்க ஆரம்பிச்சிருக்காங்க. அடுத்த தண்டோரா திமுக சார்பில் பார்த்தோம் அப்படின்னா oraniyil tamilnadu அப்படிங்கிற பேர்ல மக்களுக்கு நிறைய விஷயங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கறதான். ஆமாமா நிறைய செய்றீங்க, மக்களை போட்டு பாடாப்படுத்துறீங்க அப்படிங்கிறதுக்கு இன்னொரு எக்ஸாம்பிள், திருச்சியில இருக்கக்கூடிய ஒரு ஊராட்சி ஒன்றிய பள்ளியில அந்த ஸ்கூலுக்கு விடுமுறை விட்டுட்டு அந்த இடத்துல ஓரணியில் தமிழ்நாடுக்கான பெரிய பேனர் எல்லாம் வச்சு அந்த முகாமை நடத்தியிருக்காங்க. இதை பத்தி பாஜகவினுடைய முன்னாள் மாநில தலைவரான annamalai அவர்களும் தன்னுடைய எக்ஸ் தளத்துல பதிவு பண்ணியிருக்காரு. ஆல்ரெடி ஓரணியில் தமிழகம்னு எடுத்துக்கிட்டோம்னா மக்கள் கொடுக்கக்கூடிய மனுக்கள் எல்லாம் வைகை ஆத்துல மிதக்குது, காத்துல பறக்குதுன்னு எக்கச்சக்க குற்றச்சாட்டுகள் இருந்தாலும் இப்ப மறுபடியும் மறுபடியும் அரசு பள்ளிகளை மாணவ மாணவிகள் படிக்கிறதுக்கு விடாம உங்க அரசியல் சுயநலத்துக்காக பயன்படுத்திக்கிறீங்களே, எந்த விதத்துல நியாயம்? இதையே நீங்க வேணும்னா ஒரு காசு கொடுத்து ஒரு பிரைவேட் ஸ்கூலுக்கு லீவ் விட்டு அங்க நடத்திருக்கலாம் இல்லையா? ஏன் கவர்மெண்ட் ஸ்கூல்ஸை டார்கெட் பண்றீங்க? ஏன்னா அங்க ஏழை எளிய மாணவர்கள் தான் படிக்கிறாங்க, அவங்களுக்கு ஒரு நாள் லீவ் விட்டா என்ன குறைஞ்சா போயிடும் அப்படிங்கிற மாதிரி இலக்காரமான எண்ணம் ஏதாவது வந்துருச்சா? இப்படி ஒரு நாள் லீவ் விட்டா பள்ளி மாணவர்களுடைய எதிர்காலம் பாதிக்குமேன்னு பள்ளி கல்வித்துறை அமைச்சருக்கு இப்போ தெரியாதான்னு மக்கள் எல்லாரும் கேள்வி கேட்க ஆரம்பிச்சிருக்காங்க. தவெக சார்பில் தவெக கட்சி தலைவரான விஜய் அவர்கள் திருச்சியில இருக்கக்கூடிய மக்களை சந்திக்க போற சனிக்கிழமை அப்படிங்கிற மாதிரியான ஒரு தகவல் வெளியா இருந்துச்சு. அதை தொடர்ந்து எக்கச்சக்கமான பிரச்சனைகள் வந்துகிட்டே தான் இருந்தது. மக்களை சந்திச்சு பிரச்சாரம் பண்றீங்க அப்படிங்கிறப்போ இந்த இடத்துல சந்திக்க கூடாது, சத்திரத்துக்கு போக கூடாது, மரக்கடைக்கு போக கூடாதுன்னு நிறைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் போட்டுக்கிட்டே தான் இருந்தாங்க. இப்போ அதையும் தாண்டி நிறைய ரூல்ஸை காவல்துறையினர் போட்டிருக்காங்க. என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, திருச்சியில பிரச்சாரத்துக்குலாம் வாங்க, ஆனா எக்காரணத்து கொண்டு ரோட் ஷோ நடத்துறதுக்கு அனுமதி கிடையாது, ரோட்ல இறங்கி மக்களை பாக்குறதுக்கு அனுமதி கிடையாது. அதே மாதிரி நீங்க பிரச்சாரத்துல பேசுறீங்கனாலும் இருபது டு இருபத்தி அஞ்சு நிமிஷத்துக்குள்ளதான் பேசணும், அதுக்கு மேல நீங்க பேசக்கூடாது, இந்த ரோட்டை மட்டும்தான் பயன்படுத்தணும், வேற ரோடை பயன்படுத்தக்கூடாதுன்னு நிறைய ரூல்ஸை அடுக்கிக்கிட்டே போறாங்களாமா. சரி, இது மட்டுமா? இன்னும் சில விஷயங்கள்னு பார்த்தோம்னா, செங்கல்பட்டுல ஒரு அரசு பேருந்தினுடைய டயர் கழண்டு வந்திருக்கு. அதுக்குள்ள அந்த பயணிகள் எல்லாரும் அலறி அடிச்சு பயந்து போயிருக்காங்க. chennai யில உழைப்பாளர் சிலைக்கு முன்னாடி தூய்மை பணியாளர்கள் எல்லாருமே இந்த பணி நிரந்தரம், ஊதிய உயர்வு பத்தி பேசணும், இப்ப வரைக்கும் பதிலே தரலன்னு சொல்லி மூணு நாளா போராட்டம் நடத்திட்டு இருந்த அவங்கள இப்போ காவல்துறையினர் கைது செஞ்சிருக்காங்க. சரி, இந்த செய்திகள் எல்லாம் பாக்குறப்போ திமுக காவல்துறையை தன் கைக்குள்ள வச்சுக்கிட்டு இருக்கு அப்படின்னு நம்ம நினைச்சுக்கிட்டு இருப்போம். ஆனா ஒரு சில இடங்கள்ல காவல்துறையினருக்கே பாதுகாப்பு இல்லாத ஒரு நிலைமை தான் ஏற்பட்டிருக்கு. Chennai யில நள்ளிரவுல பார்த்தோம் அப்படின்னா ரோந்து போலீஸ் அவங்க பணியில ஈடுபட்டு இருந்திருக்காங்க. அப்போ இந்த போன் பறிப்புல ஈடுபட்டிருந்த ரவுடிகள் சில பேரை அந்த காவல்துறையினர் பிடிக்க முயற்சி பண்ணப்போ அவங்கள சரமாரியா தாக்கியிருக்காங்க. ரவுடிகள் எல்லாரும் சேர்ந்து போலீஸ்காரங்கள அவ்வளவு மோசமா தாக்கின வீடியோ இப்போ சோசியல் மீடியா முழுக்க வைரல் ஆயிட்டு இருக்கு. இவ்வளவு விஷயங்கள் தமிழ்நாட்டுல அடுக்கடுக்கா நடந்துகிட்டு இருக்கப்போ ஒருத்தர் செம்ம காமெடி ஒண்ணு பண்ணாரு பாருங்க. வேற யாரு, நம்ம அமைச்சர் ma subramanian அவர்கள் தான். அவர் சொல்லியிருக்க விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம துணை முதலமைச்சரான udhayanidhi stalin இருக்காரு இல்லையா, அவரு திரையுலகின் உச்சத்துல இருக்கப்போதான் அதை விட்டுட்டு தன்னுடைய அரசியல் பணிக்காகவும் மக்களுக்காகவும் இங்க வந்திருக்காரு அப்படின்ற மாதிரி குறிப்பிட்டிருக்காரு. எப்படி திரையுலகின் உச்சத்துல இருந்தாராம், அது எல்லாத்தையும் உதறி தள்ளிட்டு இப்ப மக்களுக்காக வந்து மக்கள் பணி செய்ய வந்திருக்காராம். இவர் இதை சொன்னதையே நம்மளால ஏத்துக்க முடியல. இன்னொரு பக்கம் துணை முதலமைச்சரான udhayanidhi stalin என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இன்னும் எவ்வளவு ஆண்டுகள் எடுத்தாலும் எதிர்கட்சி தலைவரான edappadi palaniswami அவர்களே அதிமுகவினுடைய பொதுச் செயலாளரா இருக்கணும், ஏன்னா அவர் இருந்தா மட்டும்தான் எங்களுடைய வேலையெல்லாம் சுலபமா செய்ய முடியும் அப்படின்ற மாதிரி கொஞ்சம் நக்கலா பேசியிருக்காரு. ஆனா ஆக்சுவலா மக்கள் சொல்றது என்ன அப்படின்னா, அப்படி பார்த்தா திமுகவுல நீங்களும் துணை முதலமைச்சரா இருக்கிறதுக்கு பதிலா பொதுச் செயலாளரா இருந்துட்டீங்கன்னா இன்னும் ஈஸியா இருக்கும். ஏன்னா நீங்க தான் ஆக்சுவலா எந்த வேலையும் செய்யறது கிடையாது, எதையுமே செய்யாம எப்படி இன்னொருத்தவங்களை போய் நீங்க குறை சொல்றீங்க அப்படின்ற மாதிரி மக்கள் கேட்டிருக்காங்க. சரி, அதை கூட விடுங்க, edappadi palaniswami அவர்களை இப்படி கமெண்ட் பண்றீங்களே, அதிமுகவை பொறுத்த வரைக்கும் edappadi palaniswami அவர்களுக்கு அப்புறமா அந்த கட்சியை தலைமை தாங்குறவங்களோ யாரோ அவங்களா இருந்தாலும் சரி, இல்ல ஒரு அடிமட்ட தொண்டனாவே இருந்தாலும் சரி, அவங்க அந்த கட்சியினுடைய பொதுச் செயலாளர் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்கு. ஆனா திமுகவை பொறுத்த வரைக்கும் அந்த வாய்ப்பு இருக்கா? இவ்வளவு ஏன் ஆ ராசா அவர்கள் அடுத்து முதல்வராகவோ துணை முதலமைச்சராகவோ ஆக முடியும்? ஏன்னா நீங்க தான் ஒரு ஃபேமிலி அஜெண்டா வச்சிருக்கீங்களே. ஸ்டாலின் அவர்கள், அதுக்கப்புறம் udhayanidhi stalin அவர்கள், அடுத்து எங்களுக்கு தெரிஞ்சு எப்படியும் இன்பநிதி ஸ்டாலின் அவர்களை கூட்டிட்டு வந்துருவீங்க அப்படிங்கிற மாதிரி ஊருக்குள்ள பேசிக்கிறாங்க. நீங்க குடும்ப அரசியல் வாரிசு அரசியல் இவ்வளவு தூரம் பண்ணிக்கிட்டு இருக்கப்ப அவரை எப்படி நீங்க கமெண்ட் பண்ணலாம் அப்படின்னு மக்கள் எல்லாரும் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி நிறைய அப்டேட்ஸ் நம்ம pesu tamizha pesu சேனல்ல இருக்கு. அது எல்லாத்தையும் நீங்க பார்க்கணும் அப்படின்னா லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல தரேன், மறக்காம செக் பண்ணி பாருங்க. டாடா பாய்.
ரேபிஸ் உள்ள வந்துடுச்சுன்னா, அதோட அறிகுறிகள் ஆரம்பிச்சிருச்சுன்னா அதுக்கு ட்ரீட்மெண்ட்டே கிடையாது, நூறு பர்சன்ட் மரணம்.
பாதுகாப்பு இல்லாத உடலுறவு வைக்கும் பொழுது இந்த மருக்கள் பாதிக்கப்பட்ட நபர்கிட்ட இருந்து இன்னொருத்தருக்கு ஈஸியாக பரவலாம்.
ஃபர்ஸ்ட் நமக்கு சுகர் இருக்கான்றதை செக் பண்ணிக்கணும். சுகர் இருக்கக்கூடிய நிறைய நபர்களுக்கும் கண் எரிச்சல் ஏற்படலாம்.
ரெண்டு மூணு பேர் அட் டுவெண்ட்டி ஏ டயபெட்டிஸ் வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இதை வந்து ராத்திரி எட்டு மணிக்கு மேலே இவங்க ரெகுலராக சாப்பிட ஆரம்பிச்சாங்கன்னா,
சைக்கிளிங் பண்ணுறவங்களுக்கு நான் எழுதியே தரலாம், ஹார்ட் ப்ராப்ளம் வராது அப்படின்னு.
pesu tamizha pesu சேனலுக்கு ஆதரவு தந்து கொண்டிருக்கக்கூடிய பார்வையாளர்களுக்கு வணக்கம்.
அரசியல் ஆன்மீகம்னு மட்டும் இல்லாம இப்போ ஹெல்த்லயும் நம்ம வந்தாச்சு.
ஹெல்த் சம்பந்தமான பிரச்சனைகளுக்கும் ஹெல்த் டிப்ஸுக்கும் ஹெல்த் கேருக்கும்
இல்ல ஹெல்த் பத்தி ஏதாவது தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஹெல்த் குரு சேனல் கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்.
pesu tamizha pesu சேனலுக்கு கொடுக்கக்கூடிய இதே சப்போர்ட்டை ஹெல்த் குரு யூடியூப் சேனலுக்கும் கொடுத்து அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணும்படி கேட்டுக்கிறோம்.
நம்ம ஹெல்த் குரு சேனலோட லிங்கை டிஸ்கிரிப்ஷன்ல தரோம், மறக்காம செக் பண்ணி பாருங்க.